சாரி லதா,
ஆனந்த், பார்த்து வரக்கூடாது. டான்சர்ஸ்
சாரி சாரி லதா, தெரியாம தான் நடிச்சிட்ட. அதுக்கு போய் என்ன இப்படி திட்டுற?
தெரியாம அடிச்சியா? இதே வேற எவகிட்டயாவது போய் சொல்லு. ரோட்ல ஒருத்தி எப்படா வருவா இடிக்கலன்னு ஆளேறீங்க.
நான் தான் சாரி சொல்லலதா, தெரியாம தானே பண்ணேன். இதுக்கு மேல பேசுனேன்.
வேணுமனே இடிச்சிட்டு என்னை ஏத்து வேற பேசுறியா?
ஆமா, வேணதை அடிச்ச என்ன பண்ண இப்போ? சான்ஸ் கிடைச்சதுன்னு போவையா? அதை விட்டுட்டு தையா தக்கான்னு ஆடிட்டு இருக்க.
ஏய், எங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
உங்க அப்பா உங்க அப்பா பத்தி எனக்கு தெரியாது, இந்த ஊரையே கெடுக்கிற பத்தி. அவன மாதிரிதான் நீயும் இருப்ப.
உங்க குடும்பம் மட்டும் ரொம்ப யோகியமாக்கும். காலையில உங்க அண்ணனும் அப்பாவும் எங்க வீட்டுக்கு வந்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த இடத்துல நான் மட்டும் இருந்தது.
நீ மட்டும் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? உங்க அப்பா பண்ணது தப்பு, அதை விட்டுட்டு நாங்க எங்க வேணாலும் நியாயத்தை நாங்க கேட்போம்.
பாக்குறேன் பாக்குறேன் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
நடக்கத்தான் போகுது, நீயும் பாரு. லதா அங்க பாரு லதா,
என்ன? ஐயோ,
நல்லா ஏமாந்துட்டியா? சரி, விஷயத்துக்கு வருவோம்.
வா.
நாம ரெண்டு பேரும் ரொம்ப நாளா லவ் பண்றோம்.
ம்.
ஆனா நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் தீராத பகை. இவங்களுக்கு இடையில நம்ம காதல் ஜெயிக்குமா?
ஐயோ ஆனந்த், அது ஏன்டா ஞாபகப்படுத்துற? அது நினைச்சாதான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. எங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
சரி, எப்படியாவது நம்ம காதல் நம்ம ஜெயிப்போம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
சண்டையில வாடா போடான்னு என்ன கண்டபடி பேசிட்டேன், சந்தோஷம் தானே?
அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், கோச்சுக்கிட்டியா?
ஏண்டியா?
ஆமாடி,
அதுக்கு டாவே பரவாயில்ல.
அது கல்யாணத்துக்கு அப்புறம்.
பாரா, கல்யாணத்துக்கு அப்புறமா பாரா.
ம்.